அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Again ஒரு நியூ வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ஜஸ்ட்டு ஒரு கப் ரவை இருந்தால் போதும், ஒரு சுப்பரான சாஃப்டான ஹல்வா டைப்பில் ரவா பர்ஃபி செய்யலாம். இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையே இல்லை, ஜஸ்ட் ஒன் ஆர் டூ இன்க்ரீடியன்ட்ஸை வச்சே சூப்பராக செய்யலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுகர் சிரப் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து நமக்கு அந்த கம்பி பதம்லலாம் வரணுமுன்ற அவசியம் இல்லை. நார்மலாக வந்து சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். ஸோ தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும் மெயினாக. ஸோ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இது போல் நல்லா கொதிக்கும்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டு ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுமே இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம், இது இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து சூடாயிட்டு வந்ததுமே ஒரு கப் அளவுக்கு ரவையுமே சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ரவையை வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் ஆகும் நமக்கு ரோஸ்ட் ஆக. அதே போல் நமக்கு ரவையோட கலருமே வந்து நமக்கு சேஞ்ச் ஆகணும். உங்களுக்கு நெய் அதிகமாக சாப்பிட விருப்பம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நெய் வந்து இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம், அதுவுமே சூப்பராக தாங்க இருக்கும். ஸோ ரவையை வந்து நல்லா கை விடாமல் ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ரவையோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த லைட் ப்ரௌன் கலரில் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது போல் வந்து கலர் வந்து நமக்கு நல்லா மாறி வரணும். மாறி வந்த பிறகு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது இதில் வந்து கால் கப் அளவுக்கு நம்ம பால் பவுடர் சேர்த்துக்க போகிறோம். அந்த ஹீட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் பவுடர் வந்து ரவையோட நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிடும். அந்த ரவையோட வந்து நல்லா ஒன்றோட ஒன்று வந்து நல்லா கோட் ஆகிற அளவுக்கு அது நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். ஸோ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பால் பவுடரை வந்து நல்லா ரவையோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பால் பவுடர் சேர்த்ததே தெரியாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து அகைன் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சுகர் சிரப்பை வந்து நான் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சிரப்பு சேர்த்ததுனால நமக்கு ரவை வந்து மறுபடியும் லைட்டாக வந்து லூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா லூஸ் ஆனதுமே நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அதை லோ ஃப்ளேம்லேயே வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே குக் ஆகிருக்கு. உங்களுக்கு வேணும்னா இந்த டைமில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் போல் நெய் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது போல் ஒரு கேக் டின்னு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நார்மல் ஒரு ஸ்டீல் பிளேட்லேயே கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு இது போல் க்ரீஸ் பண்ணிவிடுங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு அந்த எண்ணெயை நல்லா க்ரீஸ் பண்ணிவிடுங்க. நான் மேலேயுமே வந்து ஒரு பட்டர் பேப்பரையும் நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அந்த பட்டர் பேப்பர்லேயும் கொஞ்சம் போலேயே நான் எண்ணெயை தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவையோட பேட்டரை வந்து அந்த கேக் டின்னில் வந்து அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா ஃப்ளாட் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா அமுக்கி விடணும். நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அவ்வளோதாங்க. இது போல் நல்லா அமுக்கி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே செட் ஆக விட்டுடலாம். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. சூப்பராகவே செட் ஆயிடுச்சுங்க. இப்போது கத்தியை வச்சு அந்த கார்னர் எல்லாத்தையுமே வந்து லைட்டாக தள்ளி விடுங்க. அப்போ தான் நமக்கு எடுக்க வந்து ஈஸியாக இருக்கும். தள்ளி விட்டுட்டு இப்போ ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதை அப்படியே திருப்பி போட்டுட்டு மேலே ஒரு தட்டு தட்டினீங்க அப்படின்னா அது அப்படியே ஹல்வா மாதிரி வந்து விழும் பாருங்க. ஆஹா, செம்மையாக இருந்ததுங்க. பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பட்டர் பேப்பர் கூட எனக்கு ஸ்டிக் ஆகவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரவாவில் இது போல் நல்லா வந்து ஒரு ஹல்வா டைப்பில் கிடைக்கும். எவ்வளவு நேரம் ஆனாலுமே உங்களுக்கு அந்த கெட்டி ஆகவே ஆகாது. நல்லா ஒரு லூஸான கன்சிஸ்டன்சியில் சாப்பிட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சடனாக ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு அப்படின்னா ஒரு கப் ரவை இருந்தால் போதுங்க, சூப்பரான ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சடனாக கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னாலும் நம்ம இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்பவே மாட்டாங்க, ரவாவில் தான் செஞ்சீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு பால் கோவா சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye bye and thanks for வாட்சிங்.